யோபு எழுதின இருபத்தி மூன்றாவது சாப்டர் அதிகாரம் பத்தாவது வசனத்தை சங்கீதத்துக்கு முன்னாடி இருக்குதுங்க.
నేను నడుచు మార్గము ఆయనకు తెలియును. ఆయన నన్ను శోధించిన తరువాత నేను సువర్ణము వలె కనబడుదును.
ஆமென். அடுத்து தமிழ்ல வாசிங்க.
ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார்.
ஆனாலும் ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார்.
அவர் என்னை சோதித்த பின் நான்
அவர் என்னை சோதித்த பின்பு
பொன்னாக பொன்னாக விளைவேன் விளங்குவேன்.
நான் பொன்னாக விளங்குவேன். ஆமென் சொல்லுவோமா? அல்லேலூயா. ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல ஒரு காரியம் நான் உங்களுக்கு சொல்றேன். யோபு எழுதுகிறார் பாருங்க, நான் போகும் பாதையை அவர் அறிவார். ஆமென். நான் எந்த காரியம் செய்தாலும் அவர் அறிவார். ஆமென். அவர் அறியாத ஒன்றும் புதுசு அல்ல. ஆமென் சொல்லுவோமா? அப்போ நான் யோபு சொல்லுகிறான் அழகாய், நான் போகும் பாதையை அவர் அறிவார். அவர் என்னை சோதித்த பின்பு நான் பொன்னாக விளங்குவேன். அல்லேலூயா. இப்ப நான் போகிற பாதையில ஆண்டவர் என்னை சோதிப்பாரு. நான் போகும் பாதை சோதனைக்குரிய பாதையா இருக்கும். நான் போகும் பாதை சரியா தவறா எனக்கு தெரியாது, ஆனா அவர் அறிவார். ஆமென். அந்த பாதையில் நான் போன பின்பு, அந்த பாதையில் நான் நடந்து போகிற பொழுது, அந்த பாதையில் நான் பேசும்போது, அந்த பாதையில் நான் வாழும்போது, தேவன் என்னை சோதித்த பின்பு நான் பொன்னாக விளங்குவேன். ஒருவேளை ஆண்டவர் நம்மளை சோதிக்கவே இல்லைன்னா பொன்னா விளங்கவே முடியாதுன்ற. ஆமென். நீங்க தங்க நகை கடைக்கு போனீங்க அப்படின்னா, நம்ம ஒரு நகை எடுத்து போய் கொடுத்தா அவன் முதல்ல வாங்கணும்னு என்ன பார்ப்பான்? வாங்கி அப்படியே போட்டுக்க வேண்டியதானே அவன். ஏன்னா அவனுக்கு தெரியும், இந்த இடத்துல தங்கத்தை விட வேற எதுவும் தேவையில்ல அவனுக்கு. அந்த கடை என்னதான் விற்கிறான், பேர் என்னதான், நகைக்கடை வியாபாரம் இருக்கா? அப்போ நகைக்கடை வியாபாரத்துல நம்ம என்னதான் நீங்க ஒரிஜினல் தங்கத்தை எடுத்து போய் கொடுத்தா கூட அவன் வாங்கி அதை உரசி பார்ப்பான். இல்லைன்னா கண்ணாடி வச்சு என்ன பண்ணுவான், மைக்ரோஸ்கோப் வச்சு, மைக்ரோஸ்கோப் தானே என்னத்தையோ அந்த ஜூம் கண்ணாடி மாதிரி வச்சு அது சரியா எத்தனை கேரட் எவ்வளோ என்ன ஏது தரம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா என்று அவன் என்ன பண்ணுவான், சோதித்த பின்புதான் விலையை பேசுவான் நம்ம கிட்ட. ஆமென். இப்ப பரலோகம்னு ஒண்ணு இருக்கு. அங்க இருக்க வேண்டிய ஆள் எங்க அப்படின்னா பரிசுத்தமானவன் தான் அங்க இருக்கணும். ஆமென். சபைன்னு ஒண்ணு இருக்கு. இங்க யாரு இருக்கணும் அப்படின்னா நல்ல கோதுமை தான் அங்க இருக்கணும். நல்லா இல்லாத கோதுமைக்கு இங்க வேலை இல்ல, அது வேற இடத்துக்கு போகணும். ஆமென். நீங்க நிலத்துல எல்லாமே விளையுதுங்க. கோதுமை விளையுது, களை விளையுது, அதுக்கப்புறம் என்ன சொல்லுவான், தேவையில்லாத செடி வளருது. எல்லாம் வளர்ந்தாலும் விட்டுடுறாங்க. அறுக்கும் போது அறுத்து கோதுமையிலேயே ரெண்டு வகை மூணு வகை இருக்கு, கோதுமையிலே இருக்கு. அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், ஒன்று முப்பதும் ஒன்று அறுபதும் ஒன்று நூறுமாய் பலனை தந்தது. ஆமென் சொல்லுவோமா? ஒரே மருந்து, அதே கடை அந்த அந்த நிலத்துல என்ன பண்றாங்க? ஒரே மருந்து போடுறான், ஒரே தண்ணி பாய்ச்சுறான், ஒரே லெவல எல்லாத்தையும் செய்கிறார்கள். ஆனால் எல்லாம் செய்தாலும் அது அது கொடுக்க வேண்டியதுதான் கொடுக்கும். ஆமென் சொல்லுவோமா?
ஆமென்.
ஏன்னா அதனுடைய தரம் அவ்வளவுதான். ஆமென். அதனுடைய தரம் முப்பத்தான், அதனுடைய தரம் அறுபத்தான், அதனுடைய தரம் நூறு தான். ஆமென் சொல்லுவோமா? நான் சொல்றேன், நான் இப்ப முப்பதா இருக்கிறேன், அடுத்த வருஷம் நான் அறுபதா மாறணும்.
ஹல்லேலூயா.
நான் அடுத்த வருஷம் அறுபதா இருக்கிறேன், அதுக்கு அடுத்த வருஷம் நான் நூறா மாறணும்.
ஆமென்.
இதுதான் தரம். ஆமென் சொல்லுவோமா? நான் சொல்றேன், அத்தனைக்கு உங்களுக்கு வாய்ப்பு ஆண்டவர் கொடுக்கிறார்.
ஆமென்.
நம்ம வாய்ப்பு கொடுக்கிறார். நமக்கு வாய்ப்பு கொடுக்க கொடுக்க நாம அதை உதாசீனப்படுத்த கூடாது. ஆமென். வாய்ப்பு கொடுத்தா அதை பயன்படுத்தி கொள்ளணும். ஆமென் சொல்லுவோமா? இன்னைக்கு ஓட்ட பந்தயத்துல ஒருத்தன் ஓடுகிறான், ஓடி அவன் தோல்வி எடுத்தான், ரெண்டாவது இடத்த வந்துட்டான். விடுவானா? அடுத்த வருஷம் முதல் இடத்துல வர்றதுக்கு என்ன பண்ணும்? ட்ரை பண்றான். டெய்லி காலைல பயிற்சி ஓடுறான் ஓடுறான், எப்படியாவது பிடிச்சிருந்தோம் மொத கப்ப எடுத்து. ஆமேன்னு சொல்லுவோமா? அதே போலதாங்க ஆண்டவர் நம்மளை இந்த பூமியில படைச்சது சும்மா இல்ல. அவர் நம்மை சோதித்த பின்புதான் பொன்னாக விளங்க செய்வார்.
ஆமென்.
நம்ம ஆராதிக்கிற ஒரு கூட்டமா பரலோகத்துல கொண்டு போய் வைக்கிறதுக்காக தான் நம்மள பூமியில வச்சு படைச்சாரு.
ஹல்லேலூயா.
நம்மள படைச்சதே ஒரே நோக்கம்தான். பரலோகத்துல மூன்றாவது இடம் ஒண்ணு காலியா இருக்கு. அதனால தான் ஆண்டவர் சொன்னார், நான் போய் என் பிதாவின் வலது என் பிதாவினுடைய பரலோகத்திலே நிறைய வாசஸ்தலங்கள் உண்டு, ஒன்னு ஆயத்தம் பண்ண போறேன். எத்த சொல்லுங்க? ஏன்னா கொஞ்சம் அசுத்தமா இருக்கு அந்த இடம். என்னவா இருக்கு? பிசாசு தேவையில்லாத வேலையை பரலோகத்துல செஞ்சுட்டான். சபைக்குள்ள செய்ய மாட்டானா? ஆமேன்னு சொல்லுவோமா? வீட்டுக்குள்ள செய்ய மாட்டானா? நமக்குள்ள செய்ய மாட்டானா? செய்வான். ஆமேன்னு சொல்லுவோமா? ஆனால் அவைகளையும் தாண்டி ஆண்டவர் சொன்னாரு, நான் பரலோகத்துக்கு போய் ஒரு ஸ்தலத்தை உங்களுக்கு நான் ஆயத்தம் பண்ண போறேன். பழைய ஸ்தலம் கொஞ்சம் தீட்டா போச்சு, அதை சுத்திகரிக்க வேண்டிய ஒன்று வேலை இருக்கு.
ஹல்லேலூயா.
ஆமீன் சொல்லுவோமா? அதை கழுவி பின்பு ஆண்டவர் சொன்ன ஆயத்தம்னா அப்ப ஆயத்தம் இல்லாமல் ஒரு இடம் கிளம்பலன்னு கிடக்குதுன்னு அர்த்தம். ஆமீன் சொல்லுவோமா? இப்ப பரலோகத்துல ஒரு இடத்த ஆயத்தம் பண்றாரு. அங்க ஆயத்தம் பண்ணின பின்பு நாம இங்க இருந்து கொண்டு போவதற்காய். ஆமென். யாரை கொண்டு போவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சிம்பிளா ஆண்டவர் வச்சிருக்கிறார். எப்படி தெரியுமா? பொன்னாக விளங்கினவனையே கர்த்தர் அங்க கொண்டு போக போறார். ஆமென்.
ஆமென்.
இங்கேயே நீ ஆராதிக்கல, இங்கேயே நீ பாட்டு பாடல, இங்கேயே ஜெபம் பண்ணல, இங்கேயே வேதம் வாசிக்கல, இங்கேயே சபைக்கு சரியா ஒழுங்கா இல்ல, நீ பரலோகத்துல போய் என்ன பண்ண போற? ஆமீன் சொல்லுவோமா?
ஆமென்.
பரலோகத்துக்கு யாரு வேணும் அப்படின்னா, தங்க கடையில தங்கம் தான் வேணும்னு மாதிரி பாத்திர கடையில தங்கம் தேவையில்ல. பாத்திர கடைக்கு எவனா தங்கம் தேவையா சொல்லுங்க? பாத்திரம் தான் அங்க விற்கும். தங்கம் கொடுங்க ஒரு கிலோ லூஸ் ஆனி என்ன எழுதியிருக்கிற போய் பாருன்னுவான். பாத்திர வியாபாரம் போட்டிருக்கானா? தங்க வியாபாரம் போட்டிருக்கானா? அப்போ என்ன அந்த கடையில விற்குமோ அந்த பொருளுக்கு தான் அங்க மதிப்பு. ஆமீன் சொல்லுவோமா? வேற பொருள் அங்க வச்சு வியாபாரம் பண்ணுகிறது இல்ல. சபைக்குள்ள யார வச்சிருக்கிறாருன்னா சோதிக்கப்பட வேண்டிய மனுஷனை அவன் பொன்னாக விளங்க வேண்டியவைகளுக்காக வைத்திருக்கிறார். ஆமென். இங்க சோதனை இருக்கு, இங்க சோதித்த பின் பொன்னாக விளங்க வேண்டும்.
ஹல்லேலூயா.
ஆமென், அல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
யோபுவை ஆண்டவர் சோதனைக்கு ஒப்பு கொடுத்தார். சோதனைக்கு சோதனை ஜெயிச்சானா இல்லையா? ஆண்டவர் சொல்றார், யோபு நிதானமா பேசினானே. ஆமென். ஆண்டவர் சொன்ன நல்ல வார்த்தை, நிதானமா என்னை பத்தி பேசினான். அல்லேலூயா. இறுதியா நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் பத்தாம் வசனத்தை பாத்தீங்க அப்படின்னா, அவன் எதெல்லாம் இழந்தானோ கர்த்தர் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்தார். ஆமென். அதனால தான் யோபு முன்னாடி சொல்றான் இருபத்தி மூணு பத்துல, நான் போகும் வழியை அவர் அறிவார், நான் பொன்னா சோதித்த பின்பு பொன்னாக விளங்குவேன். பொன்னா விளங்கினவனுக்காகத்தான் கர்த்தர் ரிவார்டு வச்சிருக்கிறார். ஆமென். அல்லேலூயா. இரட்டிப்பான ஆசீர்வாதம் வச்சிருக்கிறார். ஆமென். ஆண்டவர் ஒரு மனுஷனை கூட்டு ஒருத்தனை அஞ்சு தாளந்து, இன்னொருத்தனை கூட்டு அவனுக்கு ரெண்டு தாளந்து, இன்னொருத்தனை கூட்டு ஒரு தாளந்து கொடுத்தார். ஏன் கொடுத்தாரு? எல்லாருக்கும் அஞ்சு அஞ்சு கொடுத்துருக்கலாமே. கொடுக்கலாமா கொடுக்க கூடாதா? எல்லாருக்கும் அஞ்சு தாளந்து, இந்தா நீ அஞ்சு வச்சுக்கோ, நீ அஞ்சு வச்சுக்கோ, எல்லாருக்கும் அஞ்சு அஞ்சு கொடுக்கலாமே. இல்ல, அவன் தரான், அவ்வளவுதான். ஆமென் சொல்லுவோமா? அது முப்பதுக்கு மேல தேரவே தேராது. அதனாலதான் அவனுக்கு ஒரு தாளந்து. ஆமென். இன்னொருத்தனுக்கு இதுக்கு மேல அறுபது தேராது, இன்னொருத்தன் நூறு மேல போக மாட்டான், அவ்வளவுதான் அவன் தரான். ஆமென் சொல்லுவோமா? இப்ப ஆண்டவர் தெரியும். ஆனால் தெரிந்திருந்த போதிலும் அந்த ஒருத்தன் ஊர்படாம இருக்கு நம்பர் ஒரு காசு வாங்கினவன் அவன் வேஸ்ட்னு ஆண்டவர் தெரியும். தெரியுமா தெரியாதா? நல்லா தெரியும், நூறு சதவீதம். இது ஒண்ணுத்துக்கும் உதவாத, ஒண்ணுத்துக்குமே உதவாதுன்னு தெரியும். ஆனாலும் சோதனைக்காக அவனுக்கு ஒரு காசை கொடுத்தாரு. ஒண்ணு கொடுத்தாரு, கொடுத்து சோதிச்சு பாக்க, இந்த ஒண்ணு அவன் தேறிட்டா அவனுக்கு ஒரு பட்டணத்தையாவது கொடுக்கலாம், அவனை ஒரு பெரிய இடத்துல வைக்கலாம். ஆண்டவருக்கு ரொம்ப ஆசை, நம்மளை உருவாக்குவதுல, நம்மை பலப்படுத்துவதுல, நம்மளை ஆயத்தமாக்குவதுல தேவன் அவ்வளவு ஆசையா இருக்கிறார். ஆமென் சொல்லுவோமா? இந்த ஒண்ண கொடுப்போம், இத சோதனை, இத சோதிச்சு பின்பு இவன் சரியா செஞ்சிட்டான், இந்த ஒன்ன வியாபாரமாக்கி ரெண்டா மாத்திட்டானா இவனுக்கு ரெண்டு பட்டணத்தை கொடுத்து இவனை ஒரு பெரிய இடத்துல உட்கார வைக்கணும் ஆண்டவருக்கு ஆசை. ஆமென். ஆனா சோதித்த பின்புதான் தெரியுது அது பொண்ணு இல்ல, அது என்னமா போச்சு? கமல், இந்த என்ன கமல் அது? ஆ, வெரி குட். அல்லேலூயா. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார் மகளே. கவரிங்கா போச்சு. ஆனா இன்னொரு விஷயம் கூட பாருங்களேன், கவரிங் சொன்னதுனால சொல்றேன், தங்கம் ஜொலிக்கவே ஜொலிக்காது சீக்கிரம். ஆமே, அல்லேலூயா. துபா குருங்கெல்லாம் நீங்க பாருங்க, பயங்கரமா ஜொலிப்பாங்க, டாப்ல நிப்பான் அப்படியே. அல்லேலூயா. அவனை பார்த்தா பரிசுத்தவானுக்கே அவமானம் வந்துரும். ச்சே, நம்மளா இது, நம்மளை விட பயங்கர டாப்ல இருக்குறான்னு. இதை நீ எங்கோட போய் பாருங்க, பரபரப்புல அடிச்சுக்கிறதுல பாடுறதுல முந்தி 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 ஓடி வரும். பாஸ்டர் பின்னாடி தான் நிப்பாரு. அது ஊருக்கு முன்ன வேலை செய்யும். கொஞ்ச நாள் பண்ணி பார்த்தா அது ஆளையே காணாம போயிடும். என்ன மேட்ருனா அது அவ்வளவுதான், அது கவரிங்க. ஆமென்னு சொல்லுவோமா? ஆனா நான் சொல்றேன், தேவனால் சோதிக்கப்பட்ட பின்பு நீ பொன்னாக விளங்கணும்னா நீ அமைதியா காத்திருக்கணும்.
ஹல்லேலூயா.
அவர் உனக்கு நடத்தும் பாதை வர நீ காத்திருக்கணும். அவர் உன்னை உயர்த்தும் வர காத்திருக்கணும். ஆமென் சொல்லுவோமா? ஆமென், அல்லேலூயா. ஆண்டவர் வாக்கு கொடுத்தார் யோசேப்புக்கு, பொன்னாக விளங்கு வர்ற பல சோதனைகள், ஒன்றல்ல ரெண்டல்ல. ஐயா, நீங்களும் நானும் நினைக்கிற மாதிரி சாதாரண சோதனை இல்ல, சரியான சோதனை அவனுக்கு தான். ஐயோ ஐயோப்பா, அப்பா அம்மா வெறுத்தாங்க. அப்பாவே கோவப்பட்டு ஏய் அப்படிலாம் பேசக்கூடாது, வாய்மூடு அப்படின்னு சொல்ற அளவுக்கு வெறுப்பு. ஏன்னா அந்த அளவுக்கு உயர்த்து. ஆமென். ரெண்டாவது அண்ணன் தம்பி கிட்ட ஒரு பெரிய போராட்டம். அவன் தூக்கி ஒருத்தன் கொல்லணுன்றான், ஒருத்தன் குழியில போடுன்றான், ஒருத்தன் வித்துருன்றான். அவ்வளவு போராட்டம். அதுக்கப்புறம் போத்திபார் வீட்லயே நிம்மதியா இருக்கலாம்னா அங்க போனா அந்த அம்மா தொல்லை தாங்கல, எங்க போனாலும் ஒரு அம்மா தொல்லை தாங்கல. ஆமென். இயேசுவின் நாமத்தில் அது எங்க போனாலும் கூடாது போல இருக்குது. அல்லேலூயா. ஆமென், ஆமென். அதுக்கப்புறம் சிறைக்கு போறான். சிறையில போனாலும் தொல்லை தாங்கல. எல்லாம் தாண்டின பின்பு, எல்லாம் சோதித்த பின்பு ஒரு நாள் வந்துச்சு. ஒரே ஒரு நாள் அந்த கதவை திறந்தார்கள். திறந்த போது ராஜாவுக்கு சோறு போடும் ஒரு பொன்னாய் கர்த்தர் விளங்க செய்தார். ஆமென் சொல்லுவோமா? அல்லேலூயா. சத்தமா. அப்போ யோபு சொல்லுகிறான், நான் போகும் பாதையை இயேசு அறிவார், நான் போகும் பாதையை உன்னதமான தேவன் அறிவார், நான் சோதிக்கப்பட்ட பின்பு பொன்னாக விளங்குவேன். இப்ப நான் சோதனையில இருக்கிறேன், நான் சோதிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறேன். நான் சோதனை பட்ட பின்பு, எல்லாம் நிறைவேறின பின்பு ஒரு நாள் நான் பொன்னாக அலங்கரிக்கப்படுகிறவனாய், உயர்த்தப்படுகிறவனாய், மதிப்புக்குரியவனாய், தலையில தூக்கி வச்சு சுமக்கிறவனாய் கர்த்தர் என்னை உயர்த்துவார். ஆமென் சொல்லுவோமா? நீ எவ்வளவு யோசிச்சு பாருங்க. பொண்ணு இன்னைக்கு உலகத்திலேயே ஆளக்கூடிய ஒண்ணா இருக்கு. தங்கம்னாலே பிச்சைக்காரங்க இப்ப தங்கத்தை வச்சுட்டு சும்மா இருக்குது, யார் வேணாலும் எடுத்துக்கலாம்னா எத்தனை பேர் எடுப்பான்? அடிச்சுக்கின்னு எடுப்பான். சாரி பாஸ்டர், நான்லாம் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா நீ பச்சையா போய் சொல்றேன்னு அர்த்தம். இல்ல நான் தொட மாட்டேன், I don't no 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 no, நீ உண்மையா சொல்ற, நீ முழு பைத்தியம். ஆமென் சொல்லுவோமா? இப்படி ஒரு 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 கிலோ இப்படி வச்சுட்டு யார் வேணாலும் எடுத்துக்கோங்க நானாவா முதல்ல என் கை தான் வந்திருக்கணும். ஆமென், அல்லேலூயா. ஏன்னா நமக்கு தெரியும் அதனுடைய மதிப்பு என்னன்னு. அதே மாதிரிதான் யோபு சொல்றான், நான் சோதிக்கப்பட்ட பின்பு ஒரு பொண்ணு போல விளங்குவேன், ஒரு தங்கத்தை போல இருப்பேன். ஏன்னா எனக்கு மதிப்பு அதிகம்.
ஆமென்.
சோதிக்கப்படும் போது மதிப்பு இல்லையா? சோதிக்கப்படும் போது கஷ்டம், சோதிக்கப்படும் போது வேதனை, சோதிக்கப்படும் போது பல போராட்டம். ஆமென் சொல்லுவோமா? அந்த தங்க கட்டிய உருக்கும் போது என்னென்ன கஷ்டப்படுது நெருப்புல. அதை இடிக்கிறான், இழுக்கிறான், வைக்கிறான், திணிக்கிறான், கட் பண்றான், தம்மா துண்டு டப்பால போடுறான், அடைக்கிறான், என்னென்னமோ செய்யறான். அதெல்லாம் சோதித்து எல்லாம் டெலிவரி ஆகி கடைக்கு வந்து ஜொலிக்கும் போது <laughs> அப்படி வந்து மினுக்கும். என்னன்னா அவ்வளவு சோதனை தாண்டி வந்திருக்கு. ஆமென் சொல்லுவோமா? நான் சொல்றேன், இந்த காத்திருப்பு ஜெபத்துக்கு வந்த உங்களை பார்த்து சொல்றேன், நீங்களும் சோதிக்கப்பட்ட பின்பு கர்த்தர் உங்களையும் பொன்னாய் விளங்க செய்வார். ஆமென்.
அல்லேலூயா. நீ பொன்னா விளங்கும் வர உன்னுடைய சோதனை நீ சகித்திரு.
அல்லேலூயா.
பொன்னாய் விளங்க வர உனக்கு ஒரு மதிப்பு கிடைக்கும் வர நீ தேவ சமூகத்தில் அந்த சிலுவை நிழலில் அடங்கியிரு. ஆமென். ஒரு சிலருக்கு அடங்கி இருக்க மனது போட்டவொடனே நான் வந்து உடனே கனி கொடுத்துடணும். ஆமென். இன்னைக்கு விதை போட்டா நாளைக்கு என்ன பண்ணணும்? தண்ணி ஊத்தி தண்ணியை ஊத்தி வளர வைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வெயில் எல்லாத்தையும் பார்க்கணும். மழை காலம், பனிக்காலம், வெய்ய காலம் எல்லாத்தையும் பார்த்து சில வருடங்கள் கழிச்சு அப்புறம் வந்து கனி தரணும். ஆமென். இன்னைக்கு அடங்கி இருக்க சொன்ன அடங்கி இருக்க சபைகளில யாருக்குமே வசதி வரல, இடம் கொடுக்கல, மனசு கொடுக்கல.
ஆமென்.
ஏன்னா அடங்கியிருந்த அநேக அன்னைக்கு தீர்க்கதரிசிகள் ஊழியர்கள் இன்று ஆண்ட ஆண்டவர் அவர்களை எடுத்து பயன்படுத்துகிறார். ஆமென் சொல்லுவோமா?
ஆமென்.
நான் சொல்றேன், அடங்கினவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
ஆமென் சொல்லுவோமா?
ஆமென்.
நம்ம சபைக்கே அடங்கல, வீட்டுக்கு அடங்கல, கணவனுக்கு அடங்கல, மனைவிக்கு அடங்கல, இந்த குடும்பத்துக்கு அடங்கல, சபை ஊழியனுக்கு அடங்கல, ஆண்டவருக்கு மட்டும் அடங்கிருவோமோ?
அடங்காது.
என் கேள்வி நியாயமா இல்லையா? அடங்க வேண்டிய நாம என்ன பண்ணிருக்கணும் சொல்லுங்க?
எல்லா இடத்துலையும் அடங்கும். எல்லா இடத்துலையும் அடங்கி.
எல்லா இடத்துலயும் அடங்கி இருக்கணும். ஏன்னா நீ பொன்னா விளங்கும் மதிப்பு வரும் வர அடங்கி இருக்கணும். ஆமென் சொல்லுவோமா?
ஆமென்.
மதிப்பு எப்ப உண்டாகும் தெரியுமா? அந்த தங்கம் கொஞ்சம் கோச்சிக்கணும். யோ நீ ரொம்ப என்ன டிஸ்டர்ப் பண்ற, அடிக்கடி வெட்டுற, அடிக்கடி என்ன வேக வைக்கிற, அடிக்கடி என்ன கொலை பண்ற மாதிரி குத்துற இழுக்கிற அப்படின்னு அந்த தங்கம் நெருப்புல சோதிக்கப்படும் போது கொஞ்சம் கோச்சிட்டு வெளியே வந்திருந்தா அது எப்படி கோச்சின்னு போச்சு அப்படிதான் இருக்கும். நெருப்பு விட்டு வெளியே போனா கோனே அப்படி போயிருக்கும், அப்படியே தான் நின்னு இருக்கணும். அதான் அது பொசிஷன். அது யாரா யூஸ் பண்ணுவாங்களா? மறுபடியும் நெருப்புல தான் தூக்கி பண்ணும். ஆமென் சொல்லுவோமா?
ஆமென்.
நான் சொல்றேன், சில கஷ்டங்கள், வேதனைகள், பாடுகள் சகித்தால் கர்த்தர் உன்னை பொன்னாய் விளங்க செய்வார்.
ஆமென்.
நான் சகிக்க மாட்டேன் அப்படின்னா சாரி, உன்னை வேற எங்கேயோ வச்சிருக்கிறேன்னு அர்த்தம், போயிட்டு வந்துரு. ஆமென் சொல்லுவோமா? நான் இன்னமும் சொல்றேன், நானும் இன்னமும் தேவனுடைய பாதத்துல அடங்கிதான் இருக்கிறேன்.
Hallelujah.
அவர் எனக்கு கொடுக்க வர நான் அடங்கி இருக்கிறேன். என் ஊழியக்காருக்கு நான் அடங்கி இருக்கிறேன். ஆமென். என் மேய்ப்பருக்கு நான் அடங்கி இருக்கிறேன்.
ஆமென்.
என் மேய்ப்பனுக்கு நான் அடங்கிதான் இருக்கணும். ஆமென் சொல்லுவோமா?
Amen.
ஏன்னா ஆண்டவர் இந்த உலகத்துல பூமியில வந்து வாழும் காலத்துல ஒன்று சொன்னார், நான் சுயமாய் செய்யவில்லை, என் பிதாவின் சித்தத்தை செய்கிறேன்.
Hallelujah.
இயேசுவுக்கு மேல பெரிய ஆள் எவனும் இல்லை. அதனால பிதாவை சொல்லிட்டாரு, அவரையே அவரையே காமிச்சிட்டாரு. புரியுதா நான் சொல்றது? அவரையே அவரையே காண்பிக்கிறார். நான் என் பிதாவின் சித்தத்தை செய்கிறேன், நான் சுயமாய் ஒண்ணும் செய்யறதில்லை. தேவ பிள்ளைகளே, நீங்கள் அடங்கி இருந்தால் நான் சொல்லுவேன், கர்த்தர் உங்களை பொன்னாய் விளங்க செய்வார். நீங்க சுயமாய் செய்யக்கூடாதுன்றதுதான் என்னுடைய நோக்கம். நான் சொல்ல வரேன், ஆண்டவருடைய சித்தத்தை அறியணும், தேவ சித்தத்தை கேட்கணும். ஆமென் சொல்லுவோமா? புரியலன்னா உங்க மேய்ப்பங்கிட்ட வரணும்.
ஆமென்.
பாஸ்டர் இப்படி எல்லாம் இருக்கு, என்ன பண்ணலாம்? சாரி, நான் சொல்லி தரவா, உட்காரு. ஆமென்.
ஆமென்.
அப்ப பொன்னாய் விளங்க வேண்டுமானால் நாம் சோதிக்கப்பட வேண்டும். ஆமென்.
ஆமென்.
உன் வழிகள் அத்தனையும் அவர் அறிவார்.
ஆமென்.
மத்தேயு நாலாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்தை வாசிங்க. அங்க ஒருத்தரை பொன்னாய் விளங்குவதற்கு ஒரு காரியம் நடக்குது. நாலு ஒண்ணு வாசிங்க. மத்தேயு நாலு ஒண்ணு.
அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு
அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்திரத்திற்கு கொண்டு போகப்பட்டார்.
ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு
ஆமென் சொல்லுவோமா?
ஆமென்.
ஐயா, இது நல்லா உற்று கவனிங்க. இங்க நல்ல அருமையா ஆவியானவர் இந்த ஒரு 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 சாட்சி வச்சிருக்கிறார் பாருங்க. அங்க யோபு சொல்றான், நான் போகும் பாதையை அவர் அறிவார், சோதித்த பின்பு நான் பொன்னாய் விளங்குவேன், பொன்னாய் விளங்குவேன். பொன்னாய் விளங்கினவன் சொன்ன அந்த வார்த்தைக்கு இங்க ஒரு சாட்சி ஆண்டவர் வச்சிருக்கிறார் பாருங்க. அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு,
ஆவியானவராலே ஆவியானவராலே
சத்தமா தான் சொல்லுங்க எல்லாரும், ஆவியானவராலே எங்க கொண்டு போகப்பட்டார்?
வனாந்தரத்திற்கு.
ஐயா, இந்த உலகத்துல இருக்கிறதுலே பரிசுத்த இயேசு மட்டும்தான்.
ஆமென்.
அவரையே சோதனைக்கு ஆவியானவர் உட்படுத்தினாரானால் நீங்கள் நானும் ஏமாத்துறோம்.
ஆமென்.
ஆமென் சொல்லுவோமா?
ஆமென்.
இந்த உலகத்துல பரிசுத்தம் ஒன்று சொல்லக்கூடிய ஒரு தகுதி இருக்குதுன்னா அது என் மீட்பர் இயேசு ஒருவருக்கு தான்.
ஆமென்.
அவரையே சோதனைக்கு உட்படுத்துகிற இந்த உலகம் என்னையும் உங்களை உட்படுத்தாதா?
ஆமென்.
நீங்க நல்லா பாருங்க, பிசாசினால் சோதிக்கப்படுவதற்காக இயேசுவை ஆவியானவரே வனாந்தரத்துக்கு கொண்டு போனாராம். இயேசுவையே புடமிட வேண்டியதா இருக்குது ஐயா. ஆமென் சொல்லுவோமா? அப்போ இந்த ஊழியம் எவ்வளவு கனம் உள்ளது என்று நீங்க கவனிக்க வேண்டும். ஏதோ வர்றவன் போறவெல்லாம் பேசுறது கிடையாது. ஆமென். வர்றவன் போறவெல்லாம் உட்கார்ந்துகிட்டு கையை நீட்டி மார்க் போட்டுக்கிட்டு பாஸ்ட் இது குறை அது குறை இது நொட்டா அது நொட்டா சொல்றதுக்கு இது வேலை கிடையாது. ஆமென். இது எதுன்னு கேட்டீங்கன்னா இது பொன்னாய் விளங்குகிற ஊழியம். ஆமென். இயேசு செய்கிற ஊழியத்தையே ஆவியானவர் சோதனைக்கு உட்படுத்தின பின்புதான் அவரை ஊழியத்திலே வைக்கிறார். ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா.
எங்களெல்லாம் கொஞ்சம் வேலை பார்த்துட்டு தான் கொண்டு வந்து வச்சிருக்கிறாரு.
ஆமென்.
சும்மா இல்ல. நான் தான் அதிகமா சொல்லுவேனே, எல்லாம் தெரியும் சொல்றேன், ஊழியத்திலே வைக்கிறது இல்ல. எதுவுமே தெரியாதனால ஊழியத்துல வச்சே அழகு பாக்குறாரு.
ஹல்லேலூயா.
அதுதான் அவருடைய கிரேட். ஆமென் சொல்லுவோமா?
ஆமென். ஹல்லேலூயா.
எனக்கு அதை தெரியும் இதை தெரியும், நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன், நீ அப்படியே தான் நிக்கணும்.
ஆமென்.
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 நான் ஏன் சொல்றேன்னா, இயேசு ஒரு கனமான ஊழியத்தை செய்யறாரு. என்ன ஊழியம் கேட்டா, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற பெரிய ஊழியம்.
ஆமென்.
இன்னைக்கு நாங்கெல்லாம் செய்யறதெல்லாம் ஒரு ஊழியமே கிடையாது, அதெல்லாம் ஒரு கொசுறு. ஆனா அவர் உலகத்துல இருக்கிற அத்தனை பாவங்களையும் சுமந்து தீர்க்க வேண்டிய ஒரு மாபெரும் ஊழியத்தை செய்ய வந்தாரு.
ஆமென்.
அப்படி ஊழியம் செய்ய வந்த பரிசுத்த மகா தெய்வத்தை சோதனைக்கு உட்படுத்தினார். பிதாவே செய்கிறார் அந்த வேலை. ஆவியானவரால் கொண்டு போகப்பட்டார். ஆமென். அப்ப பாருங்க, அவர் அந்த சோதனையை ஜெயிக்க வேண்டிய கொஞ்ச நாள் தேவை. எத்தனை நாள் பாத்தீங்கன்னா நாற்பது நாள் வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டார்.
ஆமென்.
ஆமென்.
ஆமென். ஆமென்.
சோதனைன்னு ஒண்ணு வருது அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வனாந்தரம் ரெடியா இருக்குதுன்னு அர்த்தம்.
ஆமென்.
வசதியான இடத்த வச்சு உன்னை சோதிக்க மாட்டாரு. அப்படியா? நல்லா குண்டா பிரியாணி ஆக்கி வச்சுட்டு ஒரு தந்திரி ரெண்டு மூணு தந்திரி எடுத்து முழு கோழி அப்படி தொங்க விட்டுட்டு சாப்பிடாது இருங்கள், அப்படின்னு சொன்னா சாப்பிடாம இருப்போமா? சொல்லுங்கோ, எப்படி இருக்கும்? முத இந்த ஆளை முதல்ல கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு ஒரு கோழியை தனியா உருவிட்டு பத்து நிமிஷம் கழிச்சு லைட்டு போட்டா ஒரு கோழி காணாம போயிடும். என்னடான்னா எல்லா வாயிலும் இருக்கும். அல்லேலூயா. முதல்ல அதை செய்ய. இதுதான் சோதனை. நான் சொல்றது எத்தனை பேர் புரியுது? அதே மாதிரி வசதி வச்சுட்டு வசதியான இடத்துல உட்காந்துட்டு ஆண்டவர் உங்களை சோதிக்க மாட்டாரு. எப்ப சோதிப்பார் தெரியுமா? ஒண்ணுமே இல்லாத இடத்துல வச்சு சோதிப்பார்.
ఆమేన్.
இயேசுவை நல்ல இடத்துல வச்சு சோதனை பண்ணிருக்கலாமே. எதுக்கு வனாந்தரத்துக்கு கொண்டு போகணும்னா அங்கதான் சோறு கிடையாது, அங்கதான் தண்ணி கிடையாது, அங்கதான் நல்ல தூக்கம் கிடையாது, அங்கதான் பிரச்சனை அதிகமா இருக்கும். ஆமென் சொல்லுவோமா?
ఆమేన్.
அப்போ வனாந்தரத்துல கொண்டு போய் வைத்து கர்த்தர் நம்மை சோதிக்க வேண்டிய அவசியம் உண்டு. ஆமென். சோதித்த பின்புதான் பொன்னாய் விளங்குவோம். இயேசுவை ஊழியம் செய்வதற்கு வந்த இயேசு கிறிஸ்துவையே சோதிக்க வேண்டிய ஆவியானவர் சோதனைப்படுத்தின பின்புதான் ஊழியத்தை கொடுத்தாரு.
ఆమేన్.
ஆமென்.
ఆమేన్.
நான் சொல்றேன், யாராவது ஊழியத்துக்கு வரணும்னு ஆசை இருந்தா என்கிட்ட வாங்க, உங்களுக்கு சோதனை இன்னும் ஒரு காலத்தை கொடுத்து அனுப்புறேன், நீங்க போய் ஊழியம் செய்யுங்க. அப்ப தெரியும் ஊழியம் எவ்வளவு பாடுகள் நிறைந்தது. ஊழியம் மைக்க புடிச்சி அப்படியே ஜாலியா பிரசங்கிக்கிறது, பாட்டு பாடுறது ஊழியம் இல்லையா? நீ தனிமையில தேவனோடு வச்சிருக்கிற உறவு இருக்கு பத்தியா, அங்கதான் உன் ஊழியமே தொடங்கும்.
ஆமென்.
ஆமென் சொல்லுவோமா? அங்கத்தான் நீ ஸ்டார்டே ஆவ. அந்த இடத்த உன்னை ஆண்டவர் சோதிக்காம விடவே மாட்டார். நான் சொல்றேன், எல்லா ஊழியக்காரனும் ஏ டு செட் அஞ்சு ஊழியம் செய்யற எல்லா ஊழியர்களுமே ஒரு காலத்துல சோதித்த பின்பு பொன்னாய் விளங்கின பின்புதான் தேவன் ஊழியத்தை கொடுக்கிறார். ஆமென். சத்தமா அல்லேலூயா.
ఆమేన్. హల్లెలూయా.
ஸ்கூல்ல கூட பாருங்க, ஒரு சோதனை இருக்கு. ஒன்னாவது பாஸ் ஆகணும் ஒரு சோதனை இருக்கு. எக்ஸாம் இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? ஒன்னாவது பாஸ் பண்ணா எக்ஸாம் இருக்கா? ரெண்டாவதுக்கு, பத்தாவதுக்கு, பிளஸ் டூ, காலேஜ், எல்லா வாழ்க்கையிலும் சோதனை இருக்கு.
ఆమేన్.
சோதனை இல்லாத வாழ்க்கை ஒண்ணு கூட கிடையாது. ஆமென். நான் சொல்றேன், சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான்.
ఆమేన్.
சோதனை சகிக்கலாமா? ஏன் நான் சகிக்க சொல்றேன் அப்படின்னா, சகித்த பின்புதான் பொண்ணா நீ விளங்க முடியும்.
ఆమేన్.
ஆமா, போத்திபார் வீட்டுல ஒரு சோதனை யோப நம்ம யோசேப்புக்கு தாராளமா வைக்கப்பட்டிருந்தது. அவருக்கு நினைச்சிட்டாரு, அப்பா செட்டில் ஆயிட்டோமாடான்னு. சில நேரம் சுகமா இருந்தா செட்டில் ஆயிருவோம் தெரியுமா உங்களுக்கு? நல்ல சாப்பாடு, ஒரு வீட்டுல நல்ல வீடு, நல்ல சோறு, நல்ல துணிமணி, நல்ல பொண்டாட்டி, நல்ல பிள்ளைங்க இருந்துட்டா செட்டில் ஆயிட்டுமா இல்லையா? இனி தொல்லையே கிடையாது. வேலைக்கு போறோம், வாரோம், சாப்பிடுறோம், சர்ச்சைக்கு போறோம், அப்படியே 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 இருக்கிறோம். ஒரே ஒரு பிட்டு உள்ளத்துக்கு ஆண்டவர் ஒரு சோதனை போட்டாருன்னா கலகலத்து போயிடும். ஆமென்னு சொல்லுவோமா? நான் சொல்றேன், சுகமாய் வாழ்வது இந்த வாழ்க்கை அல்ல, சோதனைக்கு பின்பு பொன்னாய் விளங்குகிற வாழ்க்கைக்காக தான் கர்த்தர் வச்சிருக்கிறார்.
ఆమేన్. హల్లెలూయా.
நான் சொல்றேன், இந்த வாழ்க்கை நீங்க சோதிக்கப்பட்டா பரலோகத்தில் பொன்னாய் விளங்குவீர்கள்.
ఆమేన్.
இங்க நீங்க சோதனைக்கு உட்படல, சோதனைக்கு பயப்படுறீங்க, சோதனையை தாங்க முடியல, ஓடுறீங்க, ஒளிறீங்க அப்படின்னா பரலோகத்துல பொன்னாய் விளங்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா அங்க யார் தான் இருக்கணும்னா ஜொலிக்கிற ஒருவன் தான் வேணும். ஆமென். இங்க பூமியில கொஞ்சம் கசக்கப்படதான் வேணும். ஆமென். கசக்கின பின்பு தான் பொன்னாய் விளங்குவேன், சோதிக்கப்பட்ட பின்பு பொன்னாய் விளங்குவேன். ஆமென் சொல்லுவோமா? சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அல்லேலூயா. பக்கத்துல இருக்கிறவங்களை கை பிடிச்சி சொல்லுங்க, சோதனைய சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். சோதனைய சகித்து கொள்ளுங்க, அப்பதான் நீங்க பொன்னாக விளங்க முடியும். சகிக்கலன்னா சாக்கடையா போடுவீங்க. உண்மைதானே? உண்மையில நான் சொன்னது, நம்ம சகிக்க பழகணும். பாடுகள் நிறைந்தது தான் ஏன் ஊழியம். கிறிஸ்துவம் அப்படின்னாலே பாடுகள் நிறைந்தது தான். ஏன்னா இயேசுவும் பாடுகள் பட்டார். ஆனா சிலுவைக்கு பின்பு, மரணத்துக்கு பின்பு, உயிர்த்தெழுந்த பண்பு பார்த்தீங்கன்னா அவர் பொன்னாய் விளங்கினார், தெய்வமாய் காணப்பட்டார். ஆமென் சொல்லுவோமா? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தெய்வமாவே நின்றார். ஆமென். மாம்சத்தில் இருக்கும் போது நூறு சதவீதம் மனிதனாகவும் நூறு சதவீதம் தேவனாகவும் இருந்தவர் மரித்து உயிர்த்தெழுந்த பின்பு நூறு சதவீதம் தெய்வமாய் காணப்பட்டார். ஏன்னா சோதனையை சகித்து அவர் பொன்னாய் விளங்கினார். ஆமென், அல்லேலூயா. இந்த வாழ்க்கையை கூட நம்ம சோதனையை சகித்துக் கொள்ளுவோம். தேவன் உங்களை என்னையும் பொன்னாய் விளங்க செய்வார். ஆமென், அல்லேலூயா. முழங்கால் படியிடுவோமா?